அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, மூகாம்பிகை நகர், பெரிய பார்க் என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். மற்றும் அம்பத்தூர் கள்ளிக்குப்பத்திலிருந்தும் இந்த பெரிய பார்க்குக்கு வரலாம். இதுவும் கடப்பா ரோடுங்கிறது பஸ் ரூட். இந்த பெரிய பார்க்கு பின்புறம் மிக மிக அருமையான இடம் விற்பனை. 20 அடி அகலம், 61 அடி நீளம், 1260 square feet, north facing, CMDA approval உள்ளது. அதுவும் 24 அடி ரோடு. விலை 6500 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களை, வீடு கட்டினால் பின்புறம் நமது இந்த குளம் இருக்கின்றது. இந்த குளம் என்பது போட் ஹவுஸாக உள்ளது. இன்னும் போட்டு கூட வந்துவிட்டது. இன்னும் ஒர்க்கிங்கில் மட்டும் இல்லை. போட் ஹவுஸுக்காக பெரிய வாக்கிங் ட்ராக் மற்றும் பூங்கா உள்ள இடத்தில் மிக மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள். இந்த இடம் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்ல, பெரிய பார்க்கு, சின்னது இல்லை, இது பெரிய பார்க்கு மற்றும் சிறுவர்கள் பூங்கா உள்ளது மற்றும் பெரிய குளம் உள்ளது. அதுவும் போட் ஹவுஸ். இந்த போட் ஹவுஸிற்கு பின்புறம், இந்த பார்க் பின்புறம் மிக அருமையான இடம் விற்பனை. இது மெயின் ரோடு. வாடிக்கையாளர்கள், இந்த இடத்தில் பஸ் ஸ்டாப்பும் உள்ளது. மினி பஸ் மற்றும் பெரிய பஸ் உள்ள பஸ் ஸ்டாப் உள்ள இடம். மிக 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 ஜங்ஷன் மற்றும் கள்ளிக்குப்பத்திலிருந்து ஜஸ்ட் அரை கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடம். அப்படியே இந்த பார்க்குக்கு அப்படியே பின்புறத்தில் மிக அருமையான இடம் விற்பனை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் முதல் பார்க்கோட என்ட்ரன்ஸை பார்த்தோம், மெயின் பஸ் ரூட்டை பார்த்தோம். அப்படியே அந்த பெரிய பார்க் பின்னாடியே மிக மிக அருமையான இடம் விற்பனை. அதுவும் 24 அடி road, north facing, CMDA approval உள்ளது.
அளவு 20 அடி அகலம், 61 அடி நீளம், 1260 ஸ்கொயர் ஃபீட். ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய். வாடிக்கையாளர்களே, இந்த குளம் வந்து போட் ஹவுஸ், போட்டு கூட இருக்கின்றது. இன்னும் போட் ஹவுஸ் ஒர்க்கிங் மற்றும் ஆகவில்லை. மிகப்பெரிய குளம் மற்றும் வாக்கிங் ட்ரக், பின்புறம் நல்ல வெளிச்சோட்டம். இந்த மாதிரி இடம் கிடைப்பது அரிது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.